பைக்கில் ஒரு நாளாவது பைக் செயினை கவனித்திருக்கீங்களா? கண்டுகொள்ளாமல் விட்டால் உயிர் பயத்தை காமித்துவிடும். கை வைத்த உடனே இந்த அறிகுறி தெரிந்தால் உடனே கவனிச்சிடுங்க. பைக் ஓட்டுவதில் பலரும் முக்கியத்துவம் கொடுப்பது மைலேஜ், வேகம், என்ஜின் சத்தம் போன்றவைகளுக்கு. ஆனால் பைக்கின் செயின் என்பது அந்த இயக்கத்தின் அடிப்படையான சக்தி மார்க்கமாகும். இதை பராமரிக்காமல் விட்டுவிட்டால் உங்கள் பைக்கின் செயல்திறனும் பாதுகாப்பும் நேரடியாகவே பாதிக்கப்படக்கூடும். பராமரிப்பின் முதல் நிலை சுத்தம். செயினில் ஏற்கனவே தேங்கியுள்ள மண்ணும் எண்ணெய் கலவையும் குறைந்தது 500 கிலோமீட்டர் ஓட்டிய பிறகு அகற்றப்பட வேண்டும். இதற்காக செயின் கிளீனர், துணி மற்றும் சிறிய பிரஷ் மட்டும் போதும். பைக்கை ஸ்டாண்டில் வைத்து செயினை மெதுவாக சுற்றி செய்ய வேண்டும். பின்னர் கிளீனரை தெளித்து பிரஷ் மூலம் தேய்க்க வேண்டும். பிறகு துணியால் ஒட்டிய அனைத்து கழிவுகளையும் துடைத்து சுத்தமாக்க வேண்டும். இது முடிந்ததும் லூப்ரிகன்ட் ஆயிலை செயினில் சமமாக தடவ வேண்டும். செயினின் உள்ளேயும் வெளியேயும் சரியாக தடவப்பட்டு ஊடுருவி இருக்க வேண்டும். அதிகமாக தடவினால் தூசு மற்றும் கழிவுகள் மீண்டும் ஏற்படும். ஆகவே அளவோடு போதுமானதுபடி தடவ வேண்டும். அதற்கு பதிலாக சிலர் எண்ணெய் அல்லது வீக் லூப்ரிகண்டை பயன்படுத்துவார்கள். ஆனால் அது செயினுக்கு தீங்கு தரக்கூடியது. உங்கள் செயினின் வகை, ஓரிங், எக்ஸ்ரிங் போன்றவற்றுக்கு ஏற்ப உகந்த லூப்ரிகனை பயன்படுத்த வேண்டும். இது செயினின் ஆயுளை நீட்டிக்கக்கூடும். செயின் சுத்தம் மட்டும் போதாது, அதன் பொருத்துதலும் சரியாக இருக்க வேண்டியது கட்டாயம். செயினின் மைய பகுதியில் ஒரு விரலால் அழுத்தி பாருங்கள். அது கையேட்டில் குறிப்பிட்ட அளவுக்கு கீழ் வரும். இல்லையெனில் செயின் தளர்ந்திருக்கும் அல்லது அதிகமாக இழுத்திருக்கும் என்பதை காட்டும். தளர்வான செயின் ஸ்பாக்கெட்டை விரைவில் தேய்க்கும். அதிகமாக இழுத்தால் செயின் தானே பதறும். துருப்படிந்த இணைப்புகள், சத்தம் அல்லது செயின் துள்ளுவது போன்றவை உங்கள் பைக்கின் செயின் பழுது அல்லது பராமரிப்பு தேவை என்பதை முன்னமே கூறும் எச்சரிக்கையாகும். செயினில் இந்த அறிகுறிகள் தெரிந்தால் உடனே பரிசோதிக்கவும். தேவையெனில் மாற்ற வேண்டும். ஏனெனில் செயினின் பழுதான ஒரு பாகம் பயணத்தின் போதே முறிந்து விபத்தை ஏற்படுத்தக்கூடும். ஸ்பாக்கெட்டுகளும் இந்த கட்டத்தில் பரிசோதிக்கப்பட வேண்டும். பற்கள் தேய்ந்திருந்தால் செயின் சரிவை ஏற்படுத்தும். சில நேரங்களில் செயின் ஓகேவாக இருந்தாலும் ஸ்பாக்கெட்டின் பற்கள் சிதைந்தால் பயணத்தில் தடங்கல்கள் ஏற்படக்கூடும். தூசு மற்றும் ஈரநிலை சூழலில் பயணம் செய்த பிறகு ஒரே நாளில் செயினை சுத்தம் செய்து லூப்ரிகன்ட் செய்ய வேண்டும். ஆனால் சாதாரண சூழலில் 500 முதல் 700 கிலோமீட்டர் ஓட்டிய பிறகு பராமரிக்கலாம். சில நிபுணர்கள் பைக்கில் அதிக சவாரி மேற்கொள்ளும் பயணிகளுக்கு 15 நாட்களில் ஒரு முறை பராமரிப்பு செய்ய பரிந்துரைக்கிறார்கள். பராமரிப்பு பணிகளை எளிமையாக மாற்ற சில விரிவாக்கங்களை பார்க்கலாம். செயின் கழிவுகளை அகற்ற கிழிந்த தொல்லையான துணியை பயன்படுத்தலாம். சுத்தம் செய்த பிறகு பைக் ஓடுவதற்கு முன் 10 நிமிடம் பொருத்தல் நல்லது. செயின் ஸ்ப்ரே செய்வதற்கு முன் பைக்கை பிளாஸ்டிக் சீட் கொண்டு மூடலாம்.
அதனால் பைக் பாகங்களில் அழுக்கு படியாது. நல்ல பயணத்திற்கான ரகசியம் என்பது பெரிய மாற்றங்களை அல்ல, இந்த மாதிரியான சிறிய ஆனால் நியாயமான பராமரிப்புகளில் தான் இருக்கிறது. உங்கள் பைக்கின் செயின் ஆரோக்கியமாக இருந்தால் நீங்கள் சாலையில் நிம்மதியாக பயணிக்க முடியும்.
உடனே வந்து ப்ரஷ்ஷை வச்சு க்ளீன் பண்ணாதீங்க. ஒரு 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ அந்த செயினில் வந்து கெரோசினை ஊற விடுங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து ப்ரஷ்ஷை வச்சு க்ளீன் பண்ணிக்கலாம். இன்னொன்று, வீலை சுற்றும் பொழுது இப்படி இப்படி ரிவர்ஸில் சுற்றுங்க. ஏன்னா அப்போ தான் வந்து இப்படி போகும். ஒருவேளை நீங்கள் இப்படி சுற்றுனீங்கன்னா இது வந்து இங்கே மாட்டும், இப்படி இப்படி மாட்டும். அது இல்லைனா கை மாட்டுறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஸோ வீலை வந்து இப்படி சுற்றுங்க, ரிவர்ஸில் சுற்றுங்க. ஓகே, சுற்று. இந்த இடத்துல ப்ரஷ்ஷை வந்து மேல் நோக்கி அழுத்தின மாதிரி செயினுக்கு ப்ரெஷர் கொடுத்து க்ளீன் பண்ணுங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கீழ் நோக்கி அமுத்துற மாதிரி ப்ரெஷர் கொடுத்து செயினை க்ளீன் பண்ணுங்கள். அண்ட் கடைசியாக பார்த்தீங்கன்னா செயினை உள்பக்கமாக அழுத்துற மாதிரி ப்ரெஷர் கொடுத்து க்ளீன் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து செயின் முழுமையாக க்ளீன் ஆகும். அகைன் செயினில் ஃபுல்லாக கெரோசின் அப்ளை பண்ணி இதுக்கு முன்னாடி எங்கெங்கெல்லாம் க்ளீன் பண்ணுமோ அங்கே க்ளீன் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணாத இடத்துலையும் வந்து ப்ரஷ்ஷை வச்சு க்ளீன் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக வந்து இந்த மாதிரி ஒரு துணி எடுத்து செயினை வந்து முடிஞ்ச அளவுக்கு க்ளீன் பண்ணுங்கள். அதே மாதிரி தான் செயினை க்ளீன் பண்ணும்பொழுது ஃபார்வேர்டில் சுற்றாதீங்க, பேக்வேர்டில் சுற்றுங்க. அப்போ தான் வந்து உங்கள் கை மாட்டாது. ஆண்டா சுற்றுறா. முக்கியமாக இங்கே க்ளீன் பண்ணணும். இங்கே க்ளீன் பண்ணும்பொழுது நீங்கள் ஃபார்வேர்டில் சுற்றுனீங்கன்னா இப்படி போய் கை மாட்டிக்கும். ஸோ விரலே கட்டாகிறதோட சான்ஸ் இருக்குது. அதனால் ரிவர்ஸில் சுற்றுங்க. ரிவர்ஸில் சுற்றுறேன். இப்போ கெரோசின் அப்ளை பண்ண இடத்துலலாம் வந்து முடிஞ்ச அளவுக்கு துணியை வச்சு க்ளீன் பண்ணிக்கோங்க.
செயின் க்ளீன் பண்ணும்பொழுது நிறைய பேர் பண்ணுற தப்பு என்னன்னா சின்ன ஸ்ப்ராக்கெட்டை க்ளீன் பண்ணவே மாட்டாங்க. நம்மளுடையது R15 version 3 அப்படின்றதால ஃபேரிங் செட்டப்லாம் நிறைய இருக்குது. ஸோ அதை ரிமூவ் பண்ணுறதுக்கான டூல் என்கிட்ட கிடையாது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.